வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். தெங்கு விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், ஆரம்பமானது புதிய திட்டம். சொத்து அறிக்கையை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளுக்கு அபராதம். இன்று நள்ளிரவு முதல் தொழிற்சங்க நடவடிக்கை. காலையில் நன்றாக பேசி மாலையில் குண்டு வீசும் புடின். இனி விரிவான செய்திகள். இன்று நள்ளிரவு முதல் புறக்கணிப்பில் ஈடுபட போவதாக கூட்டு அஞ்சல் தொழிற்சங்க முன்னணி அறிவித்துள்ளது. நாடு முழுவதும் உள்ள அஞ்சல் நிலையங்கள் மற்றும் நிர்வாக அலுவலகங்களில் மேலதிக நேர பிரச்சினை தொடர்பிலேயே இந்த பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படுவதாக அஞ்சல் தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. 2016 முதல் அஞ்சல் சேவையில் முறையான ஆட்சேர்ப்பு நடைமுறைகளை மேற்கொள்ள தவறியதன் காரணமாகவே தற்போதைய நிலை ஏற்பட்டுள்ளதாக தொழிற்சங்க பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் நீண்ட காலமாக நிலவும் ஆட்சேர்ப்பு பிரச்சினைகளை மேலும் தாமதமின்றி தீர்க்குமாறு தொழிற்சங்கம் அதிகாரிகளை வலியுறுத்தியுள்ளது. சொத்து மற்றும் பொறுப்புக்கூறல் அறிக்கைகளை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளிடமிருந்து இன்று முதல் அபராதம் அறவிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 30ஆம் தேதிக்கு முன்னர் சொத்துக்கள் தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி சொத்து மற்றும் பொறுப்பு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளின் சம்பளத்தில் ஒரு நாளைக்கு 30இல் ஒரு பங்கை அறவிட நடவடிக்கை எடுக்குமாறு அனைத்து அரசு நிறுவன தலைவர்களுக்கும் கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தெங்கு செய்கையை சேதப்படுத்தும் வெள்ளையீ, கருப்பு வண்டு, சிவப்பு வண்டு மற்றும் பூச்சிகளை கட்டுப்படுத்தவும், தெங்கு செய்கை தொடர்பான தொழில்நுட்ப அறிவை விவசாயிகளுக்கு வழங்கவும் பொல் தெசதிய என்ற விசேட திட்டத்தை நாடு முழுவதும் செயல்படுத்த தெங்கு பயிர்ச்செய்கை சபை திட்டமிட்டுள்ளது. இதன் முன்னோடி திட்டத்தின் முதல் கட்டம் நேற்று முதல் 31ஆம் தேதி வரை யாழ்ப்பாண மாவட்டத்தை மையமாக கொண்டு செயல்படுத்தப்படுகிறது. மேலும் அதன் ஆரம்ப நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணம் கொடிகாமத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த திட்டம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் சாவகச்சேரி, கோப்பாய், உந்துவில், நல்லூர் மற்றும் யாழ்ப்பாணத்தை உள்ளடக்கியதாக செயல்படுத்தப்படும். இனி வெளிநாட்டு செய்திகள். காலையில் நன்றாக பேசிவிட்டு பிறகு அனைவர் மீதும் குண்டு வீசுகிறார் என ரஷ்யா ஜனாதிபதி புடின் மீது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையே நடந்து வரும் போரை முடிவுக்கு கொண்டுவர ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். ஆனால் உக்ரைனின் ரஷ்யா தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் புடின் காலையில் நன்றாக பேசிவிட்டு பின் மாலையில் அனைவர் மீதும் குண்டு வீசுகிறார் என ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் புடின் இரவில் அனைவரையும் குண்டு வீசி தாக்கி வருவது எங்களுக்கு பிடிக்கவில்லை எனவும் இதுவரை போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை எனவும் ட்ரம்ப் கூறினார். ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற போது உக்ரைன் ரஷ்யா இடையே நிலவி வரும் போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என கூறியிருந்த போதும் போர் தொடர்ந்து நிலவி வருவதால் புடின் மீது ட்ரம்ப் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.